இப்பொழுது ஐந்தாவது ஆண்டாக நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றார்கள் இந்த நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் அறிவிக்கப்படவில்லை இன்றைய தினம் பட்ஜெட்டில் நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க ஆனால் அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்கே இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை ஒன்று இரண்டாவது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக சார்பாக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள் அதில் சுமார் பதினஞ்சு சதவீத அறிவிப்புகள் கூட நிறைவேற்றப்படவில்லை ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தி நிறைவேற்றப்படாத இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள் அதுக்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கார் ரகசியம் என்ன என்று இதுவரை தெரிவிக்கவே இல்லை கடந்த சட்டமன்ற கூட்டத் தொடரிலே முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வு குறித்து கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அதை நிறைவேற்ற முடியவில்லை என்ற ஒரு கருத்தை சொல்லி அதற்கு மூடுவிழா கண்டு இதுதான் திமுக அறிவிப்பினுடைய லட்சணம் அதோடு அரசு ஊழியுக்கு பழைய ஓய்வு திட்டம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள் அதில் இடம்பெறவில்லை தமிழக மாணவர்களுக்கு வங்கியில் வாங்கிய கல்வி கடன் ரத்து என்று அறிவித்தார்கள் அதுவும் அறிவிப்பில் எதுவும் இடம்பெறவில்லை கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள் அதுவும் இந்த அறிவு இப்பொழுது இன்றைய தினம் பட்ஜெட்டிலே அறிவிப்பில் இடம்பெறவில்லை அதன் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு ஊதியம் அதிகமாக ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள் அதுவும் இந்த அறிவிப்பிலே இடம்பெறவில்லை அதேபோல நெல் கரும்புக்கு நெல்லுக்கு குவிண்டாளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்றும் கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக நாலாயிரம் ரூபாய் அறிவித்தார்கள் அதையும் அவர்கள் நிறைவேற்றப்படவில்லை இன்றைய தினம் பட்ஜெட்டில் இது இடம்பெறவில்லை நாளை தினம் விவசாய பட்ஜெட்டில் இடம்பெறுமோ என்று எதிர்பார்க்கிறார்கள் விவசாயிகள் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலைக்கு மானியம் மாதம் தோறும் நூறுரூவா ரூபாய் அறிவித்தாங்க தேர்தல் நேரத்தில் அதையும் இன்றைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதற்கு அந்த அறிவிப்பு இடம்பெறலை பெட்ரோல் விலை லிட்டருக்கு அஞ்சு ரூபாயும் டீசல் லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும் பெட்ரோலுக்கு மட்டும் ரூபாய் விலை குறைச்சாங்க தேர்தல் வாக்குறுதி மூன்று தான் விலை குறைச்சாங்க நாலு ரூபா விலை குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இன்றைய வரை விலை குறைக்கவில்லை அந்த அறிவிப்பும் இன்றைய பட்ஜெட்டில் இடம் பெறவில்லை அனைத்து உணவுப் பொருட்களும் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும் என்று சொன்னாங்க அதுவும் அறிவிப்பில் இடம்பெறல மின் கட்டணம் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கிடப்படும் சொன்னாங்க ஒவ்வொரு மாதமும் மின் கட்டணமும் ஒவ்வொரு மாதமும் கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு அந்த தொகை நிர்ணயிக்கப்பட்டு சொன்னாங்க அதுவும் இந்த அறிவிப்பில் இடம்பெறலை அதோட ரேஷன் கடையில் தற்போது வழங்கப்படுகின்ற சர்க்கரை அளவை ஒரு கிலோ கூடுதலாக வழங்கப்படும் சொன்னாங்க அதுவும் வழங்கலை இதெல்லாம் முக்கியமான அறிவிப்பு எதுவுமே இடம்பெறலை அதோட இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டதிலிருந்து திரு ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிப்பார் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது அரசாங்கத்துக்கு என்ன அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது இன்று வரை வெளியிடப்படவே இல்லை நிதி மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்படும் என்று தேர்தல் நேரத்தில் அவர்கள் அறிவித்தாங்க நிதி மேலாண்மை நிபுணர் குழு அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு இதுவரைக்கும் என்ன அறிக்கை தாக்கிட்டது அந்த அறிக்கையின்படி இந்த அரசு செயல்பட்டதா என்ற வெள்ளை அறிக்கை வெளியிடப்படவே இல்லை இன்றைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதில் மட்டும் முனைப்பு காட்டுறாங்க மக்களுடைய பிரச்சனை எதுவுமே கவனிக்கவில்லை இன்றைய ஆட்சி வெறும் விளம்பரத்தில் தான் இருக்கு அதோட தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்திருக்கின்றன இந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி பெறுத்திருக்கின்றன அதில் வாங்கிய தமிழ்நாடு வாங்கிய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்டு கடந்த நான்கு ஆண்டில் மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இப்போ அந்த பட்ஜெட்டு வரவு செலவு எங்களுக்கு கிடைக்கல நாளை சந்திக்கின்ற முழு ஊரம் தெரிவிக்கப்படும் ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் கடன் வாங்குவதில் தருவது அல்ல என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் கடந்த ஆண்டு கூட இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு அந்த சாதனையை இன்றைய முதலமைச்சர் படைச்சிருக்கிறார் இன்றைக்கு கூட பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க இதெல்லாம் ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்ற திட்டங்கள் தான் எந்த ஒரு புதிய திட்டம் கிடையாது இன்னைக்கு பட்டா புதுசாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அஞ்சு லட்சம் பேருக்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பட்டாக்கள் நாங்கள் வழங்கியிருக்கிறோம் அதோட பல்வேறு துறைகள் இன்னைக்கு ஒரு லட்சம் வீடுகள் புதிய கூட்டுக்குடி திட்டங்கள் ஊரகப்பதியில் ரெண்டாயிரத்தி முன்னூறு கிராமங்கள் வளர்ச்சி புதிய கிராம சாலை மேம்படுத்துதல் சென்னையில் சென்னைக்கு அருகில் ரெண்டாயிரம் ஏக்கரில் நினைக்கிறேன் புதிய நகரம் ஒன்று அமைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டதுதான் அதோட திடக்கழிவில் இருந்து மின்சாரம் தயாரித்தல் அதோட போக்குவரத்து ஒவ்வொரு ஆண்டும் ஐயாயிரம் புதிய பேருந்துகள் வாங்குவதாக போக்குவரத்து மானியக் கோரிக்கையில் சொல்லிட்டு இருந்தாங்க நிதிநிலை அறிக்கையிலும் சொன்னாங்க ஆனால் புதிய பேருந்துகள் வாங்கினதா இல்லை கடந்த மேதக ஆளுநர்கள் கூட சுமார் மூவாயிரத்தி அறுநூறு பேருந்து தான் இதுவரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க இப்ப புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக இன்றைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க இது வெற்றி அறிப்பாக தான் பார்க்கப்படுகிறது திருக்குறளை மேலும் உலக மொழியில் மொழிபெயர்ப்பும் என்ற அறிவிப்பு புதிதாக எதுவும் இல்லை ஏற்கனவே இருக்கிறது தான் அதை தொடர்ந்து நடைபெற வேறு எதுவுமே கிடையாது வேலைக்கு செல்லும் மகளிருக்கு தங்கு விடுதி ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த தங்க விடுதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம் அதான் தொடர்றாங்க அதுபோல் புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சொன்னாங்க அது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் புதிய கலை மற்றும் அறிவியல் கட்டி கொடுத்தோம் பொறியியல் கல்லூரி கொடுத்து கொடுத்துருக்கோம் வேளாண்மை கல்வி கொடுத்துருக்குறோம் கால்நடை மருத்துவக் கொள்ளை ஆராய்ச்சி நிலையம் கொடுத்துருக்குறோம் புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொடுத்துருக்குறோம் பால்டெக்னிக் கல்லூரி கொடுத்துருக்குறோம் இப்படி ஐடி கல்லூரி கொடுத்துருக்கோம் இப்படி நிறைய கல்லூரிகளை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அது ஏற்கனவே எங்களுடைய ஆட்சியிலே தொடர்ந்தது தான் காலை உணவு திட்டம் நான் முதலமைச்சராக இருந்தபோது ஆரம்பித்தோம் அது ஆரம்ப காலகட்டமாக இருந்தது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இப்ப தொடங்க அது ஒரு புதிய திட்டம் அல்ல அதோட திமுக தேர்தல் அறிக்கை நூற்றி எண்பத்தி ஏழில் பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் பேர் இன்றைக்கு காலி அரசு பணியிடங்களை நிரப்புதா சொன்னாங்க மூன்று லட்சம் காலி அரசு பணியிடங்களை நிரப்புதா சொன்னாங்க அறிவிப்பு ஏழு இன்று வரை ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு தான் அரசு காலி பணிகளை அவர்கள் அறிவித்தது மூணு லட்சத்தி ஐம்பது அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க அதோட அரசு சார்ந்த நிறுவனங்கள் அதுல ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள் அதை நிரப்புவதாக சொன்னாங்க அதுல எந்த அறிவிப்பும் இல்ல இப்பொழுது இருக்கின்ற அறிவிப்பு நாற்பதாயிரம் பேர் புதிய காலி அரசு பணிகள் நிரப்பதாக சொல்லியிருக்காங்க ஆக நாலு ஆண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தான் நிரப்பப்பட்டிருக்கிறாங்க அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கி டிஎன்பிசி அறிவிச்சு கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட ஏழு முறை இந்த நே தேர்வு எழுதப்படும் இருக்காங்க இதில் மொத்தமாக ஒரு பத்தாயிரம் பேர் தான் தேர்வு செய்ய முடியும் டிஎன்பிசி மூலமாக அரசு காலி பள்ளியிங்களை சுமார் பத்தாயிரம் பேர் தான் நிரப்ப முடியும் அதில் எந்தெந்த டேட்டில் கொடுத்துருக்குறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நாற்பதாயிரம் காலி அரசு பணிகள் நிரப்ப முடியும் நாலு ஆண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் அரசு காலி பள்ளிகள் தான் நிரப்பியிருக்கிறாங்க இப்போ இந்த ஓராண்டு மூணு மாதம் தேர்தலுக்கு போயிடும் எஞ்சி ஒன்பது மாதம் ஒன்பது மாத காலத்தில் எப்படி நாற்பதாயிரம் அரசு கால்பில் நிரப்புவார்கள் அத்தனை வெற்றி அறுப்பு இதனால் நிறைவேற்ற முடியாத அறிவிப்பு தான் அறிவிச்சிருக்கிறாங்க அதே போல மொழி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க கடந்த பதிமூணு பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த கல்வி பொதுப்பட்டியல் இருந்தது அதை மாநில பட்டியலுக்கு அதை மாற்றிருக்கலாம் அதை செய்ய தவறி காரணத்தில்தான் இன்னைக்கு இந்த மொழி பிரச்சனை ஏற்பட்டு நம்ம இவ்வளவு போராடி கொண்டிருக்கின்றோம் ஆனால் மத்தியில் ஆட்சி அதிகாரம் வகின்ற பொழுது அதுதான் அவருக்கு தேவைப்படுது அது குடும்பம் தான் வருவாங்க மற்ற யாரும் வருவாங்க ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அப்பொழுதே இதை தீர்த்திருக்கலாம் அதுவும் தீர்க்கலை அதோட பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் சிறப்பு நிதிப்படுறாங்க அப்ப மத்தியிலையும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சி திமுக இருந்தது அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி பெற தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் வர தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் பெற சிறப்பு நிதியை ஏன்னா அந்த வாய்ப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசிறமைப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க இது பல்வேறு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை அதை இன்னைக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு திமுக அரசு மீது மக்கள் மீது கொந்தளிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய கொந்தளிப்பு மக்கள்வரது ஆட்சி மக்கள் ஒரு திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் மனதில் இடம்பெற்றுவிட்டது அதை எல்லாம் சரி செய்வதற்கு தான் புதிய அறிவிப்புகளை அறிவிப்பு காலத்தில் இந்த அறிவிப்பு எதுவுமே நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை தான் இருக்கு எப்படி நிறைவேற்ற முடியும் நாலாண்டு காலம் எதுவுமே அறிவிக்கல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை சமாதானப்படுத்தி வாக்குகளை பெறுவதற்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டு இத்தனையும் இந்த அறிவிப்புகள் அத்தனிமே வெற்றி அறிவிப்பை தான் பார்க்கப்படுகிறது நீ அதை எப்படி நாங்கள் சாத்தியமாகும் இன்னைக்கு அறிவிப்பு எழுதிவிட்டு இதுக்கு டெண்டர் கொண்ட வணும் இதுக்கெல்லாம் எவ்வளோ நிதி இருக்குது எரிக்கென்ற அறிப்புக்கே கடன் வாங்கி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும் ஆக இவங்க வெறும் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கும் பெற்றோருடைய வாக்குகளை பெறுவதற்கும் ஒரு தந்திரமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுருக்கிறாங்க ஏன்னா இதையெல்லாம் ஒரு டெண்டர் இது இந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்புறம் டெண்டர் குறவணும் அப்புறம் தான் இறுதி செய்யப்பட்டு மாணவர்கள் கொடுக்க முடியும் எப்படி இவரை கொடுக்க முடியும் ஏற்கனவே தமிழ்நாடு கடலில் தத்தளிச்சிட்டு இருக்குது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கே நிதி கிடையாது கடன் வாங்கி தான் அவர்களுக்கு செலவு முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அறிவிப்புகள்லாம் வெற்றி தான் பார்க்கப்படுகிறது அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அதுதான் தான் பார்க்கப்படுகிறது இது வெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட தான் பார்க்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவு கடனை அரசு பெற்று வருது அரசு சொல்லும் போது அரசு இருபத்தி வரை கடன் வாங்குவதற்கான தகுதி இருக்கு நாங்க இருபத்தி ஆறு சதவீதம் தான் வாங்கியிருக்கோம் ஒரு விஷயத்த சொல்றாங்க இதை எப்படி பாக்கலாம் அதாவது இதற்கு முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது அப்பொழுது என்ன பேசினார் இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது என்ன பேசினார் தமிழ்நாட்டு மக்களை கடனாளி சொன்னார் நாங்க இருக்கின்ற பொழுது கொரோனா காலம் ஒரு வருஷம் வருவாயே கிடையாது வருவாயே கிடையாது அதோட கொரோனாவுக்கு வேற கூடுதலாக செலவு பண்ணோம் பல புதிய திட்டங்களை கொண்டாந்தோம் மூலதன செலவு அதிகப்படுத்தணும் செலவும் அதிகம் கிடையாது இப்படிப்பட்ட ஒரு அதிகமாக அப்படிப்பட்ட கூட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கடன் வாங்கிட்டாங்க வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கூடுதலாக இருக்குது வருவாய் அதிகரிச்சிருக்குது இருக்குது கடன் அதிகரிச்சிருக்குது புதிய திட்டங்கள் எதுவும் அப்ப நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் தான் நடந்துட்டு மக்களுடைய பார்வைக்கு தெரிகிறது இதுதான் உண்மை நாளைக்கு நாளைக்கு நிதிநிலை அறிக்கை பற்றி தெளிவாக சொல்லப்படும் ஆமா இதையெல்லாம் அதுதான் மாற்ற முடியும் வேற எது மாற்ற முடியும் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டாந்து பேசக்கு பொருள் ஆக்கணும் ஏன்னா அவர் செஞ்ச தப்புகளை மறைப்பதற்கு இப்படிப்பட்ட லோகா வெளியிட்டு இருக்கிறாங்க இந்த ஆட்சி மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு உணர்ச்சி ஏற்பட்டு விட்டது இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்வு வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு அந்த எதிர் எதிர்ப்பை குறைப்ப மக்களுடைய கொந்தளிப்பை குறைக்க மக்கள் இருக்கின்ற கோபத்தை குறைக்க இன்றைய பட்ஜெட்ல புது புது அறிவிப்பை வெளியிட்டு சமாதானப்படுத்த பாக்குறாங்க நிச்சயம் அது நடக்காது முதல் முறையா பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து அரசு வெளியிட்டு வளர்ச்சி வந்து எட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தான் சொல்லியிருக்காங்க அப்புறம் கடன் வாங்கினது எவ்வளவு இருக்கு அதை பார்க்கலீங்க சார் கடன் வாங்கி செய்யறதுக்கு யார் வேணாலும் வரலாம் சார் கடன் வாங்காத வருவாயை பெருக்கி அதன் மூலமாக வளர்ச்சியை கொடுத்தா ரைட்டு அதை ஏற்றுக்கலாம் கடன் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போறீங்க வருவாய் அதிகரிக்குது ஆனா திட்டம் எதுவும் இந்த கடனை யார் கட்டுறது நாளுக்கு நாள் கடன் அதிகமாயிட்டே போகுது கடன் வாங்கி தான் அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டு விட்டது கடன் வாங்கித்தான் சம்பளமே கொடுக்க முடியும் அரசு ஊழியர்க்கு உண்டான சம்பளம் கொடுக்க முடியும் அதோட அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் ஏற்கனவே நடைமுறை இருக்கிற திட்டங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி தான் செயல்படுத்த முடிய அவலநிலை இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது ஒரே வரியில சொல்ல இந்த பட்ஜெட் வெற்று அறிவிப்பு விளம்பரத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தான் பார்க்கப்படுகிறது ஆயிரம் கோடி அதாவது நான் ஏற்கனவே போயிட்டேன் ஆயிரம் கோடிக்கு அமலாக்கத்துடன் அறிவிச்சிருக்கிறாங்க ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றதாக அமலாக்கத்துடைய அறிவிப்பு அதுல வந்து டாஸ்மாக் மற்றும் அதனுடைய தொடர்புடைய நிறுவனங்கள் நபர்கள் மீது பிஎம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் கீழ் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சோதனை நடத்தப்பட்டிருக்குது டாஸ்மாகை சுற்றியுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடங்கிய எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி இந்த விசாரணை தொடங்கி இருக்குது குற்றச்சாட்டுகளை எம்ஆர்பி விட கூடுதலாக வசூலித்த டாஸ்மாக் கடைகள் உத்தியோகஸ்தர்களுக்கு மதுபான நிறுவனங்கள் வழங்கிய லஞ்சம் பணியிட மாற்றங்களுக்கு லஞ்சம் இதையெல்லாம் அவர்கள் கண்டுபிடிச்சதால் அறிவிப்பு வந்திருக்குது சோதனையின் போது டாஸ்மாக் அலுவலகங்களில் பணியிட மாற்றங்கள் போக்குவரத்து டெண்டர்கள் வார் உரிமம் டெண்டர்கள் தனிப்பட்ட நிறுவனங்களுக்கு உழவு உளவுத்தரமான ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன டாஸ்மாக் கடைகள் ஒரு பாட்டிலுக்கு ரூ பத்திலிருந்து முப்பது வரை அதிகமாக வசூலித்த விவரங்களும் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கும் ஈடுபட்டு அந்த சோதனையில் கண்டறியப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன போக்குவரத்து டெண்டர் மோசடியில் விண்ணப்பத்தாரின் கே ஒய்சி விவரங்களும் டிடியு டிடியுமாக பொருத்தமாக இல்லை என்பதையும் அதில் செய்தி வெளியிட்டிருக்காங்க ஒரே விண்ணப்பத்தாருடன் டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஆண்டுக்கு நூறு கோடிக்கு மேலான செலவு செய்யப்பட்டதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது பார் உரிமம் டெண்டர்களில் ஜிஎஸ்டி பேன் இல்லாதவர்களும் முறையான கே இல்லாதவர்களும் டெண்டர் பெற்றுள்ள என்பதும் இந்த சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன டாஸ்மாக் உயர் அதிகாரிகளும் மதுபான நிறுவனங்களும் நேரடி தொடர்பு இருப்பதாகவும் அதிக உத்தரவுகளை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த சோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன மேற்கண்ட அனைத்து நடவடிக்கைகளும் பிஎம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு ஏற்ப குற்றச்செயலாக இடி உறுதி செய்துள்ளதாக அறிவிப்பு அமலாக்கத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஆயிரம் கோடிக்கு மேலே முறைகேடு நடந்தா சொல்கிறாங்க அது முழு விவரமும் முழு விசாரணை நடைபெற்று முடியும் போது சுமார் நாற்பதாயிரம் முறைகேடு நடைபெற்றுவதாக தெரிய வரும் என்று எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கணும் அதாவது நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டுட்டாங்க சோதனை அடிப்படையில் அவை கைப்பற்ற ஆதாரத்தின் அடிப்படையில் வழக்க தொடருவாங்க இதில் யார் யாரெல்லாம் சிக்குவாங்க என்பதெல்லாம் ஊடகத்துக்கு பத்திரிக்கும் அந்த அமலாக்கத்துறையை தெரிவிக்கும் நன்றி வணக்கம் சீக்கிரம் அடுத்து நீங்க செந்தில் பாலேஜ் வந்தோன்னா ஓடி போடுங்க தூக்கிட்டு